Hello guys, welcome to Sakkarai Pongal channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா, அழகான கடற்கரை, மீனவர் வாழ்க்கையோட உயிர் துடிப்பு, கடல் காற்று கலந்த கனிவான மண்ணின் வாசம் கொண்ட ஊர் நம்ம nagapattinam. அங்கே தாங்க நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான டே, எங்களோட 3வது கல்யாண நாள். என் மனைவி பிறந்த ஊர் nagapattinam தான். ஸோ இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து எல்லோரையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்திருந்தோம். அப்படியே பக்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டரில் ஐயா கோரக்கரோட jeevasamadhi ஒன்று இங்கே ஒன்று இருக்காப்புல. நான் ஆல்ரெடி விருதாச்சலம் பக்கத்தில் வந்துட்டு முகாசப்பரூர் அங்கேயும் ஒரு jeevasamadhi பீடத்துக்கு போய் நம்ம பார்த்துருந்தோம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதேமாரி எங்கள் nagapattinam ஒட்டி இங்கேயும் ஒரு 7 கிலோமீட்டரில் vadakupoigainallur, அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம் இப்போ ஐயாவை பார்க்க. போகிற வழி ஃபுல்லாகவே அழகாக அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க காட்சி. அப்படியே இயற்கையோட அழகை ரசிச்சுட்டே எங்களோட பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். நாம் இன்றைக்கி vadakupoigainallur போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாகவே கடற்கரையை ஒட்டி தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் இயற்கையை ரசிச்சுட்டே வந்தோன்னா ஒரு போர்டு ஒன்று இருந்துச்சு, korakkar siththar ஆசிரமம் செல்லும் வழின்னு. அந்த வழியை நேராக ஃபாலோ பண்ணிகிட்டே நேராக போக வேண்டியதாங்க. vadakupoigainallur korakkar siththar கோயில்னு போர்டே வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்ரு போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஆசிரமம் கண்ணுக்கு தெரிஞ்சிடும். இதுதாங்க நம்ம பார்க்க வந்த ஐயா கோரக்கர் சித்தரோட ஆசிரமம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லாம் நேராக உள்ளே பார்த்தாலே தெரிஞ்சிடும் மூலஸ்தானம். ஐயா இங்கேருந்தே நம்ம வெளில இருந்துகிட்டே தரிசனம் பண்ணலாம். இங்கேயே சில பேர்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் அவங்கவுங்க லாக்கர் திங்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு அவங்களாம் இங்கேயே தங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கிறவங்க ஆசிரமத்தில். சுற்றி பார்த்தோன்னா korakkar ஐயாவோட அந்த வரலாறு அதெல்லாம் வந்து கதைகள் அப்படியே ஒரு காட்சிப்படுத்திருந்தாங்க. உள்ளே போனால் நல்லா பிரகாசமான ஒரு கொடிமரம். தரிசனம் பண்ணிவிட்டு வலது பக்கம் போனால் ஒரு தியான பீடம், அதுதான் இது. தியான மண்டபத்துக்கு எழுத்தாப்புலேயே பார்த்தோன்னா நம்ம விளக்கேற்றுற இடம், தீபம் ஏற்றுற இடம். ஸோ அங்கே வந்துட்டு கல்யாண நாள் அது மாதிரி வேண்டிக்கிட்டு நல்லா தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு, தீபம் நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வலது பக்கம் வந்துட்டு வச்சு விற்றுட்ருப்பாங்க.
ஸோ தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நேராக உள்ள மூலஸ்தானத்தில் ஐயாவை தரிசனம் பண்ண வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் கரெக்டாக தீபாராதனை காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு நெக்ஸ்ட்டு சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். இதை பார்த்தோன்னா அன்னதானத்துக்காக QR code வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்களே வரீங்க, ஏதாவது டொனேஷன் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட ஜிபே மூலியமாக நீங்கள் அமௌண்ட் அனுப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா ஐயாவோட மந்திர எந்திரம். இதை நம்ம வந்துட்டு முகாசப்பரூர்லேயே பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா ஃபுல்லாக எல்லாருமே நன்கொடை கொடுத்துருந்தாங்க அன்னதானத்துக்காக, அரிசி அவங்களால முடிஞ்சது. ஸோ இது பின்னாடியே பார்த்தோன்னா ஆஃபீஸ் இதாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்துட்டு கேஷாக கூட நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் கட்டிட்டு ரிசிப்ட் வாங்கிக்கலாம். ஸோ அதை தாண்டி வந்தால் 18 சித்தர்களோட வரைபடம் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அவங்களோட அந்த சித்தர் அவங்களோட வரலாறு கீழவே அந்த ரெட் கலர் போர்டில் எழுதியிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு ஃபுல்லாக வந்தோம். அப்படியே திரும்பி பார்த்தோன்னா மூலஸ்தானத்தோட பின்புறத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் அதிலே வந்துட்டு ஐயாவோட தோற்றம், இதில் பார்த்தோன்னா ஐயா எப்படி இங்கே வந்தாங்க, அவங்க எழுதின நூல்கள், அது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தோன்னா அன்னதானத்துக்கு வந்துட்டு இதுமாதிரி டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, அதோட நன்மை பயன்கள் எல்லாமே. ஸோ எவ்வளோ அன்னதானத்துக்குங்கிறதையும் நான் இதில் போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஃபங்க்ஷனு நீங்கள் அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு இங்கே டொனேஷன் பண்ணிவிட்டு ரிசிப்ட் வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த சைடு திரும்பினா என் பொண்ணு நல்லா குஷி ஆகிட்டாங்க. இடம் இந்த அளவுக்கு காற்றோட்டமாக நல்லா நீட்டாக வசதியாக இருந்துச்சா, ஸோ அவங்களும் கொஞ்சம் குஷி ஆகிட்டு ஃபுல்லாக நடக்க ஆரம்பித்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க அம்மா கூட நல்லா ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபுல்லாக ஓடி பிடிச்சி. அப்புறம் தூக்கலான்னு போனால் சுத்தமாக தூக்கவே விடலை, வரவே மாட்டேன்ட்டாங்க. நான் நடந்து தான் வருவேன்ட்டு ஒரே ஆடம். சரின்னு அப்புறம் நடக்க வச்சு அழைச்சிட்டு வந்தோம். அப்புறம் என்னென்னா என் கையை பிடிச்சி அவங்க எனக்கு வழிகாட்டி எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனாங்க. இதான் என்னோடய கடைசி காலத்தில் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி மாதிரி என் கையை பிடிச்சி அழகாக என்னை வழி நடத்தி கூட்டி சென்றார். பார்க்கும்போது அப்படி ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு சந்தோஷம் கிடச்சிது. அதுக்கு அடுத்து இந்த சைடு பார்த்தோன்னா ஸ்தல தீர்த்தம்னு ஒரு கிணறு மாரி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஐயாவோட ஸ்தல தீர்த்தம்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அதில். சரின்னு அது பக்கத்தில் பார்த்தோன்னா தியான மண்டபத்துக்கு வந்தோம். அங்கே பார்த்தோன்னா ஒரு சில பேர் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சைலண்ட்டாக போயிட்டு நம்மளும் ஃபுல்லாக சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக ஒரு 5 நிமிஷம் நம்மளும் உக்காந்தாச்சு. உண்மையிலே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு வாட்டி மறக்காமல் போயிட்டு வாங்க இந்த இடத்துக்கு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக அலுவலகத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு அன்னதானத்துக்கு காசு கொடுத்துட்டு ரிசிப்ட் வாங்கிட்டு அப்புறம் சுற்றி என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம். ஃபுல்லாக புக்ஸு, இந்த சித்த வைத்திய மருந்து எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் ரிட்டன் கிளம்பியாச்சு. உண்மையிலே ஊர் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இயற்கையெல்லாம் கொஞ்சம் ரசித்து பாருங்கள். காதில் ஹெட்செட் மாட்டிகிட்டு போகாமல் சுற்றி முற்றி என்னென்ன இருக்குங்கிறத கொஞ்சம் பாருங்கள். அப்படியே எங்கள் அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில், இதுவுமே நல்லா ஃபேமஸ் இந்த ஏரியாவில். உள்ளே போகலான்னு பார்த்தோம், 12 மணிக்கு மேலே ஆகிடுச்சு நாங்கள் போனது. ஸோ நட சாத்தியிருந்தாங்க. நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் ஒரு வாட்டி உள்ளார போயிட்டு வந்துடுங்க. அப்படியே நம்மளோட லெஃப்ட் சைட் பார்த்துட்டு வந்தோம்னா ஃபுல்லாகவே அங்கங்கே கருவாடு பதப்படுத்தி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ப்ராசஸ்லாம் நிறையா பண்ணி இங்கே நிறையா இது காய வச்சுருந்தாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரம் பைக்கை அப்படியே பிரிட்ஜோட டாப்லேயே நிப்பாட்டிட்டு சுற்றி வேடிக்கை பார்த்தோம். அங்கே பார்த்தோன்னா தூரத்தில் கப்பல் கட்டுற இடம்லாம் இருந்துச்சு. நம்ம வரும்போதே பார்த்துருப்போம், நல்லா பெரிய பெரிய கப்பல் நிறையா கட்டியிருந்தாங்க. அப்புறம் அதையும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வண்டியில் கிளம்பியாச்சு. ஸோ இதுதாங்க அந்த படகு கட்டுற இடம். ஒவ்வொரு படகுமே பார்த்தோன்னா விலை அதிகம்னு மட்டும் தெரியும், ஆனால் எவ்வளோன்னு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஆனால் ரேட்டு மட்டும் அதிகம்னு மட்டும் தெரியும், இது சாதாரணமாக கிடையாது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அப்புறம் போகும்போதே லைட் ஹவுஸ் காட்டணும்னு நினச்சிருந்தேன். அப்புறம் வரும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே, அதையும் ஒரு க்ளோஸ்அப்பில் ஷார்ட் எடுத்துடலான்னு பார்த்தோன்னா ரோடு சரியில்லாதனால ஒரே மேடு பள்ளம் மேடு பள்ளமாக போயிட்டு இருந்தது. அப்புறம் அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு ஷார்ட் ஒன்று எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தால் ஒய்ஃபோட தங்கச்சி பொண்ணு இப்போ தான் பிறந்து 6 மாதம் ஆகுது. ஸோ அவங்க அவங்க அம்மா அப்பா எல்லாம் ஹாப்பி தேர்ட் ஆனிவர்சரி பெரியப்பா பெரியம்மான்னு ஒரு கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் கேக் கட் பண்ணிவிட்டு இந்த நாளை சிறப்பாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.